குழந்தைங்களோட ஃபீடிங் பாட்டில் கலர் திடீர்னு சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆனனால புதுசாக ரெண்டு ஃபீடிங் பாட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆர்டர் பண்ணியிருந்தது பிலிப்ஸ் அவண்ட் அப்படின்னு ஒரு பிராண்டு தான். குழந்தைங்க எடை கம்மியாக பிறந்தனால அவங்க ரெண்டரை கிலோ வரது வரைக்கும் இதை மாதிரி ஒரு சங்கில் தான் பால் கொடுக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. டேரெக்டாக நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த சக் பண்ணக்கூடிய பவர் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டில் ஃபீட் பண்ணால் அவங்களுக்கு Nipple Confusion வரும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கில் தான் நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு பால் கொடுத்துருந்தோம். இதனாலேயே நான் ஒரு எலக்ட்ரிக் பிரெஸ்ட் பம்ப் வாங்கி வச்சுருந்தேன். குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலை பம்ப் பண்ணிவிட்டு இந்த சங்கில் தான் நான் ரெண்டு மாதத்துக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த சங்கில் நம்ம பால் கொடுக்கும்போது அதோட எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கிறனால குழந்தைங்களோட வாயில் அது குத்துற மாதிரி ரொம்ப பயமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நான் கம்பைன் ஃபீடிங் தான் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கேன். ஃபார்முலா மில்கை வந்து ஒரு நல்ல ஃபீடிங் பாட்டிலில் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா Nipple Confusion வரும். அதனாலேயே நான் வந்து இந்த பிலிப்ஸ் செவன் பிராண்டு வாங்கியிருக்கேன். இதில் வந்து Nipple Confusion எதுவுமே வராது. பாலுமே குழந்தைங்க சக் பண்ணாமல் ஒரு ட்ராப் கூட சிந்தாது.